Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு 12 ஏக்கர் தென்னை மரம் சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி பார்க்குறோங்க. இது கிணறுங்க. போர்வெல் இது 3 இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா 12 ஏக்கராங்க. பூமி கட்ரோடு பேஸ் வந்துருங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. நல்ல காப்பு இருக்குதுங்க மரம். இந்த பூமிக்கு பிஏபி வாக்கிய தண்ணி வாயுங்க. நல்லா அளவு வயசு மரமுங்க. ஃபுல்லாகவே நாட்டு மரமுங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. இந்த பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குதுங்க. பூமி கட்ரோடு பேச வந்துருங்க. இது ஒரு ஏக்கரோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. சுற்றி வரமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. இதில் லேப்பர் தங்குற மாதிரி ஒரு வீடு வந்துருங்க.
இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, 9751277783. நன்றி, வணக்கம்.